எலிசாவை பிடிக்க ராஜா படைகளை அனுப்புவார். எலிசாவுடைய கேயாஸ் உதவியாளர் யாருங்க அவரு? கேயாஸ் இருக்காரு. எலிசாவை பிடிக்கிறதுக்கு படைகளை வருவாங்க. ஆனா எலிசாவை பாதுகாக்கிறதுக்கு யார் வருவா? தேவ தூதர்கள் அக்கினி ரதங்களாய் வந்து நிற்கிறாங்க. இது கேயாஸுக்கு தெரியல, கேயாசுடைய கண்களுக்கு தெரியல. அப்ப கேயாஸ் ரெக்வஸ்ட் பண்றான், ஐயா எனக்கு கண்கள் திறக்கிறதுக்கு எனக்காக என்ன பண்ணு, என் கண்கள் திறப்பதற்கு எனக்காக என்ன பண்ணு. ஜெபம் நான் சொல்றேன், உங்களை சுற்றி இருக்கிற தேவ பாதுகாவல் நீங்கள் பார்க்கும்படியாய் இயேசுவின் நாமத்தினால் உங்க விசுவாச கண்கள் திறக்கப்படுவதாக. உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் உங்களோடு கூட இருக்கிறவர் பெரியவர் என்பதை நீங்கள் விசுவாசிக்கும்படியாய் உங்க விசுவாச கண்கள் இயேசுவின் நாமத்தினால கண்கள் திறக்கப்படுவதாக. உங்க கண்கள் திறக்கப்படட்டும். உங்களோடு இருக்கிறவர் பெரியவர் என்கிற இருதயத்தின் கண்கள் திறக்கப்படுவதாக, திறக்கப்படட்டும். கேஸ் கேட்கிறான், ஐயா நீங்க பார்க்கிற தேவதூதர் நான் பார்க்கட்டும். ஜெபம் பண்றாரு, கண்கள் திறக்கப்படுது, பார்க்கறான், வெறும் அக்கினி ரதங்கள், வெறும் அக்கினி ரதங்கள். ஆனா இவனை சுத்தி இருக்கிறவங்க யாருங்க? ஒரு சாதாரண மனுஷனுடைய ராணுவ வீரர்கள். ஐயா உன்னை சுற்றி உபத்திரவங்கள் வந்தாலும், உன்னை சுற்றி போராட்டங்கள் வந்தாலும், அதை உன்னை பாதுகாக்கும்படி அக்கினி ரதங்கள் உன்னை சுற்றி பாதுகாத்திருக்கிறது. அப்ப அஷாதோரோ அக்கினி ரதங்கள் உன்னை என்ன பண்ணிட்டு இருக்கு? உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கு. நீ நினைச்சுக்கிட்டு இருக்க என்னை பாதுகாக்கிறதுக்கு யாருமே இல்லைன்னு. நீ நினைச்சுக்கிட்டு இருக்க, சோர்ந்து போயிடுற, ஒரே சோர்வு தான். உபத்திரவம் வந்த உடனே, ஒரு ஃபெயிலியர் வந்த உடனே, ஒரு லாஸ் வந்த உடனே, ஒரு மனுஷன் நம்மளை திட்டிட்டு போன உடனே, இயேசுவின் நாமத்தினால சொல்றேன், உங்க கண்கள் எல்லாம் திறக்கப்படட்டும். உங்களை சுற்றி இருக்கிற அக்கினி ரதங்கள் எல்லாம் திறக்கப்படட்டும். உங்களை சுற்றி இருக்கிற அக்கினி ரதங்களை நீங்க பார்க்கும்படி உங்க கண்கள் திறக்கப்படுவதாக. ஹல்லேலூயா. நீ பேசும்போது, நீ மற்ற விதத்துல பேசும் பொழுது, விசுவாச வார்த்தைகளை பேசும் பொழுது, உன்னை சுற்றி தேவ தூதர்கள் பாளையத்தோடு பட்டயத்தோடு பாளையம் இறங்குது நீ பார்ப்பீங்க. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? நினைச்சுக்காதீங்க, உங்க கூட யாருமே இல்லை, உனக்காக பரிந்து பேசுறதுக்கு யாருமே இல்லை, உன்னை விசாரிக்கிறதுக்கு யாருமே இல்லை நினைக்காதீங்க. சதா காலமும் தேவ தூதர்களோடு தான் இருக்காங்க. எப்பொழுதும் உன்னை விசாரிக்கிறதுக்கு தேவ தூதர்கள் இருக்காங்க. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? உன்னை விசாரிக்கிறதுக்கு மட்டும் யாரும் இல்லை நினைச்சுக்காத. உன்னை ஏன்னு கேள்வி கேட்கறதுக்கு யாருமே இல்லை நினைச்சுக்காத. தேவ தூதர்கள் உன்னை விசாரிப்பதற்காகவே இருக்காங்க. ஹல்லேலூயா.